வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஆடி கூழ் எதற்காக ஊற்றப்படுகிறது, எதற்காக நாம் ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுகிறோம், அதை பற்றி முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை ஏதாவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். அதாவது ஆடி மாதம் என்றாலே காற்றின் வேகம் மிக மிக அதிகமாக இருக்கும். காற்றின் வேகம் மிக அதிகமாக இருப்பதால் தூசிகள் படிந்திருக்கும். அதனால் நோய் தொற்று ஏற்படும். நோய்வாய்ப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இந்த ஆடி மாதத்தில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா வந்து காற்று வந்து அவ்வளவு அதிகமாக வீசுகிறது. அதனால் அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் என்ன செய்தார்கள், கூழ் ஊற்றும் பழக்கத்தை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அதாவது மாரியம்மன் கோவில்களில் எப்பெல்லாம் கூழ் ஊற்றுவாங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கோவில்களில், அம்மன் கோயில்களில் கூழ் ஊற்றுவார்கள். இந்த கூழ் ஊற்றுவது என்பது ஆடி மாதத்தில் ஒரு வழக்கமாகவே கருதப்படுகிறது. நோய் தொற்றை தடுப்பதற்காக கேழ்வரகில் தயாரிக்கப்பட்ட கூழ் அம்மன் கோயில்களில் இந்த ஆடி மாதத்தில் ஊற்றப்படுகிறது. ஆடி மாத கூழ் என்றாலே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும் மற்றும் முக்கியத்துவம் தருகிறார்கள். இது எதற்காக கூழ் ஊற்றுறாங்க அப்படின்னா, ஆடி மாதத்தில் நமக்கு அம்மை நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. வெப்பம் அதிகமானதால் காற்றோடு சாரலும் சேர்ந்து மழையாக பெய்கிறது. அதனால் நோய் தொற்று மற்றும் அம்மை நோய் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளதால் கூழ் ஊற்றுகிறார்கள். இந்த ஆடி மாதத்தில் பார்த்தோம்னா காற்றோடு சேர்ந்து வெப்பமும் கலந்து வறட்சியாக வீசப்படும் காற்று வந்து பல நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அம்மை நோய், மேலும் இருமல், சளி போன்ற ஒவ்வாமை நோய்கள் மற்றும் அனைத்து விதமான நோய்கள் வருவதற்கு காரணமாக இருப்பதால் இந்த ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றப்படுகிறது. அதாவது கம்பு கூழ், கேழ்வரகு கூழ் மற்றும் பல தானியங்களால் செய்யப்பட்ட கூழை அம்மன் கோயில்களில் ஊற்றப்படுகிறது. சின்ன வெங்காயம் அம்மை நோயை கட்டுப்படுத்த மிகவும் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா நோய் கிருமியை கட்டுப்பாட்டுள் வைக்கப்படுகிறது. அதனால் சின்ன வெங்காயத்தை பயன்படுத்துகிறார்கள். அதனால தான் நம் முன்னோர்கள் அந்த காலத்தில் கூழ் ஊற்றும் பழக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள். ஏனெனில் ஆடி மாதத்தில் நோய் தொற்று பரவ வாய்ப்பு வாய்ப்பு உள்ளதாக இருக்கிறது. இந்த ஆடி மாத கூழ் கோயில்களில் தயாரிக்கப்பட்டு அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வைத்து பின்பு அதை பிரசாதமாக பக்தர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதாவது சாதாரணமாக மக்களை கூழ் சாப்பிடுங்கள் என்றால் அவர்கள் சாப்பிட மாட்டார்கள். நாட்டின் பஞ்சம் நிலை மாற, மேலும் செழிப்பு ஏற்பட, மழை வளம் பெருக மற்றும் நோய்கள் தீர மற்றும் நாட்டின் தட்பவெப்பநிலை மாறுவதற்காக இந்த கூழை தயார் செய்து நெய்வேத்தியமாக அம்பாளுக்கு படைத்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்வது ஒரு பழக்கமாக நம் முன்னோர்கள் வைத்திருந்தார்கள். மேலும் யார் யாரெல்லாம் கம்பு கேழ்வரகு வைத்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அம்மனை வேண்டி மாரியம்மன் கோவிலில் கூழ் ஊற்ற அவர்களுக்கு ஒரு பழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அதனால் ஏழை எளியோர் மற்றும் அனைத்து பக்தர்களும் மாரியம்மன் கூழை குடித்து அவர்கள் நோயை தீர்ப்பார்கள் என்பது ஐதீகம். ஆடி மாதத்தில் மாரியம்மன் கோயில்களில் பிரசாதமாக விநியோகப்படுகின்ற இந்த கூழானது மக்களின் நோயை தடுப்பதற்காகவும் மற்றும் மக்களை நோய் பிடியிலிருந்து காப்பாற்றுவதற்காகவும் இந்த கூழ் அமைகிறது என்பது நம்பிக்கை. நோய் தாக்கத்திலிருந்து விடுதலை பெற, நோயிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்காகவே நம் முன்னோர்கள் இந்த கூழ் ஊற்றும் பழக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். அதனால் தமிழகம் முழுவதும் அனைத்து கோயில்களிலும், குறிப்பாக அம்மன் கோயில்களில் ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை போன்ற தினங்களில் கூழ் ஊற்றப்படுகிறது. இது அம்மனுக்கு பிரசாதமாக வைத்து பின்னர் பக்தர்களுக்கு விநியோகப்படுகிறது. இந்த கூழ் மிக மிக ருசியாகவும் திருப்தியாகவும் அம்மனே நமக்கு நேரில் வந்து கொடுப்பதாகவும் நாம் நினைத்து அந்த கூழை குடித்து நாம் அம்மனுடைய அருளை முழுமையாக பெறலாம் என்பது நம்பிக்கை. கூழ் ஊற்றுவதையும் அம்மன் வழிபாட்டையும் நம் முன்னோர்கள் எப்படி மக்களிடம் வலியுறுத்தினார்கள் என்பதை நாம் இன்னைக்கு பார்த்தோம். அதாவது மாரியம்மன் கோவிலில் ஆடி மாதம் கூழ் ஊற்றும் போது அந்த அம்மன் மகிழ்ச்சி அடைகிறாள் என்பது நம்பிக்கை. மாரியம்மன் கூழ் என்றாலே விசேஷமானது. எப்பொழுதும் நாம் கோவிலில் அம்மனுடைய கூழை நாம் குடித்து சுவைத்து அவளுடைய அருளை பெறுவோம். சில பேர் வீடுகளிலும் கூழ் ஊற்றும் பழக்கம் வைத்திருப்பார்கள். அதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றிடுவார்கள். அதாவது வீடுகளில் கூழ் ஊற்றுவார்கள். அம்மனுக்கு வீட்டில் படையல் போட்டு அம்மனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து அவளுக்கு வேப்பிலை வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து அம்மனுடைய படத்தை பூக்களால் அலங்காரம் செய்து அவளுக்கு தூபம் தீபம் காண்பித்து அந்த கூழை அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வைத்து பக்தர்களுக்கு வீடுகளில் நெய்வேத்தியமாக அந்த பிரசாதத்தை கொடுப்பார்கள். வீடுகளில் கூழ் ஊற்றும் பழக்கம் இல்லாதவர்கள் கோயிலில் ஊற்றும் கூழை நாம் குடித்து அம்மன் அருளை பெறலாம். மேலும் நாம் கூழ் ஊற்றும் கோவில்களுக்கு நம்மளால் முடிந்த உதவியாக கேழ்வரகு, கம்பு மாவு, அரிசி மாவு போன்றவற்றை, வெங்காயம் போன்றவற்றை நாம் கொடுக்கலாம். அப்படியும் நாம் செய்தால் நமக்கு புண்ணியம் கூடும். எப்போவுமே நாம் ஏதாவது உதவி செய்யும் பொழுது அதன் மூலம் நமக்கு புண்ணியம் கிட்டும். மேலும் இந்த கூழ் குடித்தால் நம்முடைய உடல் குளிர்ச்சியாகிறது. அம்மை நோய் போன்ற பல வெப்ப நோய்கள் நம்மை தாக்காமல் நம்மை பாதுகாக்கிறது. மேலும் நோய் அண்டாமல் நமக்கு ஒரு கவசமாக இந்த மாரியம்மன் கூழ் நமக்கு உதவுகிறது. எப்படி நம் முன்னோர்கள் இந்த கூழை ஏற்படுத்தி உள்ளார் பாருங்க. அதாவது நாட்டின் பஞ்சம் நீங்குவதற்காகவும் மற்றும் நாட்டின் தட்பவெப்பநிலை மாறுவதற்காகவும் மழை பெய்ய வேண்டி இந்த கூழை அம்மனுக்கு பிரசாதமாக வைத்து மேலும் பக்தர்களுக்கு விநியோகப்படுகிறார்கள். நாம் இன்றைக்கும் அம்மன் கோயில்களில் கூழ் ஊற்றும் பொழுது நம்ம பார்க்கும் பொழுது மக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் ஒரு டம்ளருக்கு ரெண்டு மூணு டம்ளரே வாங்கி குடிப்பார்கள். அவ்வளவு ஆர்வமுடன் அவர்கள் குடிப்பார்கள். அந்த கூழில் அவ்வளவு மகிமையும் சுவையும் மேலும் அம்மனுடைய அருள் இருக்கிறது என்றே நாம் புரிந்து கொள்ளலாம். அதனால் கோவிலில் விநியோகம் படுகின்ற இந்த கூழ் மக்களுக்கு தாராளமாக கொடுக்கப்படுகிறது. மேலும் வீடுகளில் பிரசாதமாக அம்மனுக்கு வைத்து பக்தர்களுக்கு இந்த கூழை கொடுக்கும் பொழுதும் தாராளமாக கொடுக்கிறோம். அதனால் கூழ் ஊற்றும் பழக்கம் இருப்பவர்கள் வீடுகளில் கூழ் ஊற்றலாம். மேலும் வீடுகளில் பழக்கம் இல்லாதவர்கள் கோவிலில் சென்று மாரியம்மன் கூழை நாம் குடித்து அவளுடைய அருளை முழுமையாக பெறலாம். சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதாவது மாரியம்மன் கோவிலில் ஏன் நம்ம இந்த ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுகிறோம் என்பதை நம்ம முழுமையாக பார்த்தோம். நம் முன்னோர்கள் ஏன் இந்த கூழ் ஊற்றும் பழக்கத்தை ஏற்படுத்தி உள்ளார்கள், அதற்கு பின்னால் ஒரு சிறு கதை உள்ளது என்பதையும் நாம் இன்னைக்கு பார்த்தோம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் நமக்கு புண்ணியம் கிட்டும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.